IN4NETின் சமூக பார்வை. சமீப காலமா சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை சொல்றது, கேட்கறது இதெல்லாமே ரொம்ப அதிகமாவே ஆயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்திற்கு வலைதளங்கள்ல கருத்துக்களை தெரிவிக்கிறது ரொம்பவே பிரபலமாவும் ஆயிட்டு இருக்கு. ஒரு விஷயத்த நாம பதிவு செய்து அதுக்கு நாம கருத்துன்னு கேட்கும்போது உண்மையான கருத்துன்னு தெரிவிச்சா தவறா நினைச்சுக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சரியான கருத்துக்களை தெரிவிக்க தயங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதனால உண்மையே அப்படின்னா கூட அதுக்கு சரியான கருத்துக்கள் கிடைக்கிறதே கிடையாது. Facebook போல் இந்த மாதிரியான வலைதளங்கள்ல வாக்களிப்பவர்களுடைய தகவல்களை நாம தெரிந்து கொள்ள இயலும் அப்படிங்கிறதுனால உண்மையான கருத்துக்களை சொல்ல கண்டிப்பா தயக்கம் காட்டுவாங்க. இந்த மாதிரியான நபர்களுக்காக வடிவமைக்கப்பட்டது தான் sayat.me அப்படிங்கிற இணையதளம். இந்த தளத்துல நாம கணக்கினை தொடங்கி மற்றவர்கள் ஒரு விஷயத்த கருத்து கேட்டா தைரியமா நம்மளுடைய கருத்துக்களை ஓப்பனா சொல்லலாம். இந்த தளத்துல நம்மளுடைய உண்மையான தகவல்களை அறிந்து கொள்ள முடியவே முடியாது அப்படிங்கிறதுனால தயக்கமின்றி கருத்துக்களை நம்மால பரிமாறிக்கொள்ள முடியும். முதல் தடவையா இந்த தளத்துல கணக்கினை தொடங்கும் போது மற்றொரு சமூக வலைதளத்தின் கணக்கினை பயன்படுத்தி தான் தொடங்கலாம். அதுக்கப்புறமா நம்மளுடைய பெயர், பாஸ்வேர்டு இது எல்லாத்தையுமே மாத்திக்கலாம். சமூக வலைதளங்கள்ல தன்னுடைய கருத்துக்களை பகிரங்கமா உலகிற்கு எடுத்து சொல்லணும், ஆனா நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வலைதளத்தை அருமையா பயன்படுத்தி கொள்ள முடியும். சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.